வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப வாரங்கள் கழிச்சு பாம்பன் வந்திருக்கோம். ஸோ புதிய பாம்பன் பாலத்தில் ஏதாவது புதுசாக வேலைகள் நடந்திருக்கா? இல்லை என்னதான் நிலைமையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, போன வருஷம் ஃபுல்லாக புதிய பாம்பன் பாலம் ரொம்ப ஸ்பீடாக வேலைகள் நடந்துச்சு. ரொம்ப ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் என்ன நடக்குது? எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கிற வந்து ஒரு ஆசைப்பட்டாங்க. எப்போ ஓப்பன் பண்ண போகுது? எப்போ வந்து ட்ரெயின் ஓட போகுது? அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து அந்த சிஆர்எஸ் ஆய்வு நடந்துச்சு. அதோட ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் புதிய பாம்பன் பாலத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் தேடுறது என்னமோ தெரில, அது ஒரு மாதிரி திடீர்னு டல் ஆயிருச்சு. அதை பற்றி யாருமே வந்து பார்க்க ஆசைப்படலை. ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க ரொம்ப பேர். ஸோ இப்போ வந்து புதிய பாம்பன் பாலத்தில் வேலைகள் அப்பப்போ நடக்குது. பட் என்னென்னா அந்த வேலைகள் வந்து என்ன நடக்கு அப்படின்னு சொல்கிறதே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப சைலண்டாக நடக்குது. ஓகேங்களா? அந்த சிஆர்எஸ் ஆய்வுக்கு அப்புறம் எல்லா ஒரு வேலைகளும் பப்ளிசிட்டி இல்லாமல் நார்மலாக வந்து தெரியாமையே வந்து ரெண்டு மூணு இன்ஸ்பெக்ஷன் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்கு. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா பாம்பன் பாலத்தோட தொடக்க பகுதிகள் தான். அதாவது மண்டபத்தோட எண்டு, புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆகிற இடங்கள். ஸோ இங்கே இருந்தே நம்ம வந்து ஜஸ்ட்டு கவர் பண்ணிட்டு போவோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரமாக நம்ம வீடியோஸே போடலை புதிய பாம்பன் பாலத்தை பற்றி. ஆனால் வேலைகள் நடந்துச்சு. முன்னாடிலாம் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை ஏதாவது வேலைகள் நடக்க போகுது, இல்லை ஏதாவது ஒரு ட்ரெயின் ஓட போகுதுன்னா முன்னாடியே வந்துடும் நியூஸு. வாட்ஸ்அப்பில் வந்துடும், இந்த மாதிரி ட்ரெயின் ஓட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ ரீசெண்டாக எதுவுமே வர மாட்டேங்குது. முன்னாடி வர்றதுனால நம்மளும் போயிட்டு அதை எடுத்து கொடுத்துக்கிடணும். இப்போ நமக்கு தகவல்கள் தெரியாதனால நம்மளாலையும் ஒழுங்காக இதோட அப்டேட்டை வந்து கொடுக்க முடியலை. பட் என்னென்னா இப்போதைக்கு ஓவரால் நம்ம பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் தயார் நிலைமையில இருக்குது. சென்டரில் வந்து மறுபடியுமே ஒரு ஆய்வு நடத்துனாங்க, மறுபடியும் ஒரு டெஸ்ட் பண்ணாங்க. அது சம்மந்தமாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஸோ இப்போதைக்கு எல்லாமே தயார் நிலைமையில இருக்குது. ஓப்பனிங்க்காக வெயிட்டிங். இங்கே நம்ம இன்ஃபர்மேஷன் கேட்டோம்னா என்னென்னா, மோடிஜி வந்து ஓப்பன் பண்ணுற அந்த ஒரு டைமிங்க்காக தான் வெயிட்டு. மற்றபடி இந்த பாலத்தில் வந்து இப்போதைக்கு வேலைகள் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த புதிய பாம்பன் பாலத்தில் அந்த நடுப்பகுதி இருக்குல்ல, அங்கே வந்து பெயிண்டிங் ஒர்க்கும் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து இதுக்கு முன்னாடி நமக்கு லைட்டிங்லாம் போட்டிருந்தோம்ல, ஸோ புதிய பாம்பன் பாலத்தில் லைட்டிங் வந்து மூவர்ண கொடி, அந்த நேஷ்னல் ஃப்ளாக் அதோட கலரில் தான் வந்து லைட்டிங் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அது மாதிரியே தான் பிரம்மாண்டமாக அந்த மூவர்ண கொடியில் தான் கலரிங் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆரஞ்சு கலரில் அடிச்சிருக்காங்க. அது பார்க்கும்போது ஓகே இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்கிற ஒரு அஷ்யூம் தான். ஓகேங்களா? நான் இங்கேருந்து உங்களை சென்று பாலத்துக்கும் கூப்பிட்டு போயிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஜஸ்ட்டு காற்றோட வேகம் கொஞ்சம் கூட இருக்கிறனால அலைகள் ஹெவியாக இருக்குது.
பட் நார்மல் தான். நமக்கு இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம் ஹெவியான அலைகளோட. இன்றைக்கி கொஞ்சம் நீரோட்டம் வந்து கூட இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ சென்ட்ரு பாலத்தில் போயிட்டு அந்த கலரிங் அடித்த எல்லா டீட்டெயில்டையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இந்த சீசன் டைமில் புதிய பாம்பன் பாலத்துக்கு ரொம்ப பேர் வந்து விசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தவங்க நேரடியாக பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அது மாதிரி பழைய பாலத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஒரு நூற்றி பத்து வருஷம் மக்களுக்காக உழைச்ச ஒரு பாலம் இப்போ ஒரு கேப்பாரற்று கிடக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. தெரியுதுங்களா? இந்த வீடியோவே பாருங்களேன். புது பாலம் எப்படி இருக்குது, பழைய பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அட்லீஸ்ட் ஒரு பெயிண்டிங் பண்ணியாவது அதை வந்து பாதுகாக்கலாம். ஏன்னா இதை வந்து டிஸ்அசம்பிள் தான் பண்ண போகிறாங்க. பட் பெயிண்டிங் பண்ணால் இன்னும் கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா இருக்கும். கடலில் இருக்கிறதுனால துரு பிடிச்சிரும். ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தூண்கள்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. நான் எல்லாத்தையுமே வீடியோவில் வந்து காட்டுறேன், தெரியுதுங்களா? ஸோ இந்த கலரிங் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு லிஃப்ட்லேயுமே அந்த கவுண்டர் வெயிட்டில் அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி நேஷ்னல் ஃப்ளாக் அந்த மூவர்ண கொடி கலரிங்கில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி லைட்டுமே அந்த மாதிரி தான் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேலைகள் தான் நடக்கு, மற்றபடி முக்கியமான வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ பார்க்கும்போது புதிய பாலம் வந்து தயார் நிலைமையில தான் இருக்குது. எப்போ வந்து மோடிஜி வந்து ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த டைம் மட்டும் அஃபீஷியலாக சொல்லிட்டாங்கன்னா ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்மளும் ரொம்பவே எதிர்பார்த்தோம், போன வருஷம் எப்படியாவது ஓப்பன் பண்ணிடுவாங்க, ட்ரெயின்லாம் ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் நினச்சது எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகனா நம்ம ஆல்ரெடி ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் வீடியோ போட்டிருக்கோம், அங்கே தயார் நிலைமையில இல்லை, அதனால் ஒரு ரெடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ நான் காட்டுறது என்னென்னா, அதுதான் ஒரு சிக்னல் மாதிரி ரெட் கலர் எரியுதுங்களா? ரெட் கலர் எரிஞ்சிச்சுன்னா இந்த லிஃப்ட் வந்து கீழே தான் இருக்குது, யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த லிஃப்ட் அதுவே மேலே வரும்போது அந்த ரெட் சிக்னல் வந்து க்ரீன் சிக்னலாக மாறிடும். அந்த மாதிரி க்ரீன் சிக்னல் ஆயிடுச்சுன்னா ஸோ ஓகே, நீங்கள் வந்து பாஸ் பண்ணிக்கலாம், இங்கிட்டிருந்து அங்கிட்டும் அங்கிட்டிருந்து இங்கிட்டும் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு அந்த பழைய பாலத்தையும் புதிய பாலத்தையும் வள்ளங்கள் கடந்து போகும். அதையுமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே நீங்கள் பாருங்களேன். பழைய பாலம் வந்து கவர் பண்ணி போகும்போது அவங்கள டச் பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படி ரொம்ப உயரம் வந்து கம்மியாக தான் இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அட்டியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அணியத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ரெண்டு பேருமே டச் பண்ணுற அளவு தான் வந்து பழைய பாலமே உயரம் வந்து இருக்குது. பட் அதுவே புது பாலம் பக்கத்தில் போகும்போது பாருங்கள் எவ்வளோ உயரம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புது பாலம் வந்து அவ்வளோ உயரம் வந்து கூட்டியிருக்காங்க. இது கூட்டினனால ஒரு சின்ன சின்ன போட்டுகள், பரவாயில்லாத போட்டு வரைய நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணாமையே இந்த பாலத்தை வந்து கடக்கலாம். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் மீனவர்களுக்கு ரொம்பவே சேஃப்டி. ஓகேங்களா? மற்றபடி ஏன்னா ஒவ்வொரு டைம் ஓப்பன் பண்ணால் அதுக்கு அமௌண்ட் கட்டணும், அவங்க சொல்கிற டைம் வரைய வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் மீனவர்களுக்கு இருக்குது. ஸோ இந்த உயரம் கூட்டினது அதில் வந்து ஒரு வகையான சந்தோஷம். இப்போ நான் வந்து பழைய பாலத்தோட கண்டிஷனும் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களுமே பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு பாரம்பரியமாக பல வருஷமாக இந்த தீவு மக்களுக்கு உதவுன இந்த ஒரு பாலம் வந்து இப்போது ரொம்ப பரிதாபமான நிலமையில இருக்குது. அட்லீஸ்ட் அவங்களால பெயிண்ட் பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்டால் முடியாததுன்னு சொல்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு பெயிண்டிங் பண்ணி வச்சாங்கன்னா மறுபடியும் கொஞ்ச நாள் துரு பிடிக்காம நீட்டாக இருக்கும். இப்போதைக்கே பரவாயில்லாமல் துரு பிடிச்சி இத்து போக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மாதிரி இந்த நடுப்பாலத்தில் இருக்கிற அந்த ஒரு தூணுமே பரவாயில்லாமல் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து கிளியராக வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலமை. என்னோட கருத்துப்படி இந்த பழைய பாலத்தையெல்லாம் பாதுகாத்து வைக்கணும். அப்படின்னா மட்டும்தான் பின்னாடி வர்றவங்களுக்கு இப்படி ஒரு பாலம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறது தெரியும். ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு சின்னம், ஓகேங்களா. ஏன்னா தமிழ்நாட்டில் முதல் முதல்ல கடல் வழியில் உருவாக்கின ஒரு பாலம், இந்தியாவில் லெவலில் பேசப்பட்ட ஒரு பாலம். அது மாதிரி இந்த பாம்பனில் தான் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இந்தியன் வெர்டிக்கல் பிரிட்ஜுமே அமைஞ்சிருக்கு. அதனால இதெல்லாம் ஒரு முன்னாடி பின்னாடி போய் பார்க்குறவங்க இப்படி ஒரு பாலம் இருந்துச்சு, அதை நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதனால் இதை வந்து ப்ராப்பராக எடுத்து வைக்கணும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம். வேறு மற்றபடி எந்த ஒரு ஒர்க்குமே நடக்கலை. இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்ட வரைய எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுன்னா எல்லாமே ப்ராப்பராக ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் ஆல்மோஸ்ட் நமக்கு கிடைச்ச விவரம் என்னென்னா, ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனுமே இப்போதைக்கு ட்ரெயின் நிப்பாட்டுறதுக்கு போதுமான வசதிகள் இருக்குது. இன்னும் மோடிஜி வந்து கொடுத்துட்டாங்க, நரேந்திர மோடி ஐயா வந்து டேட்டு கொடுத்துட்டாங்கன்னா கன்ஃபார்மாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. என்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்களோ ஆனால் எப்படினாலும் இனாக்ரேஷன் வந்து நம்மளோட சேனலில் வீடியோஸ் வரும். ஏன்னா நம்ம எப்போதுமே புதிய பாம்பன் பாலத்தை பற்றின டீட்டெயில்ஸான வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அதை வந்து மிஸ் பண்ணிட மாட்டோம். ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ கொடுக்குறோம், ஓகேங்களா. அதனால நம்மளோட புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோவை Meenavan knowledge YouTube சேனலில் பார்க்குறவங்க தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக பாலத்தில் நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச கிளாரிட்டியில் கொடுப்போம். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இன்னுமே கிளாரிட்டி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். இன்னும் பெற்றா எவ்வளோ கொடுக்க முடியுமோ நம்ம வந்து கொடுக்கலாம், ஓகேங்களா. ஸோ தொடர்ந்து வீடியோவை பார்த்து இந்த புதிய பாம்பன் பால வீடியோவில் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்க. இன்னுமே நமக்கு சப்போர்ட் தேவை, அந்த சப்போர்ட்டுமே நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறதுமே நான் வந்து நம்புகிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோவுமே பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மூலியமாக நம்ம சேனலுமே ரெண்டு ரெண்டு மூணு பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அது மூலியமாக நமக்குமே ஏதாவது ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பாய் நண்பா.